இன்றைக்கி வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்ச pal payasam வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஒன்லி பால் இந்த மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். நல்லா க்ரீமியாக அவ்வளோ டேஸ்டியாக வந்து இருக்கும். எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்போ அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நல்லா உருகுனதுக்கப்புறமா முந்திரியும் திராட்சையும் வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து தாராளமாக நீங்கள் எவ்வளோ வேணாலும் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது அந்த முந்திரியோட கலர் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா கலர் வந்து டக்குன்னு சேஞ்ச் ஆகிடும், அப்புறம் வந்து டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கலர் வந்து லைட்டாக இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த மீதம் உள்ள நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு வந்து சேமியா வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து வறுத்த சேமியா தான். பட் இருந்தாலும் நம்ம வந்து மறுபடியும் நல்லா வறுத்து பண்ணும்போது குழையாமல் நல்லா சூப்பராக வந்து வரும். அதுக்காக தான் எப்போவுமே வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டே வந்து வறுத்துக்கோங்க. இல்லை டக்குன்னு வந்து தீஞ்சு போயிடும். சேமியாவோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலராக வந்து மாறி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து சேஞ்ச் ஆகி வரணும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டே நீங்கள் வறுத்தீங்கன்னா இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடும். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும்போது நம்ம பால் சேர்க்கும் போது சம்டைம்ஸ் வந்து பால் வந்து தெரியறது கூட சான்ஸ் வந்து இருக்குது. அப்படிங்கிறப்போ சும்மா நீங்கள் வந்து தண்ணி ஒரு ஜஸ்ட் ஒரு 1/4 கப் மட்டும் சேர்த்துட்டு அது வந்து அந்த ஹீட்டு வந்து அடங்கினதுக்கப்புறமா நீங்கள் பால் சேர்த்திங்க அப்படின்னா பால் வந்து தெரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்காது. அதுக்காக தான் நான் நல்லா திக்கான பால் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். பால் பாயசத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கக்கூடிய பால் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா க்ரீமியாக வந்து கிடைக்கும். இப்போ வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதித்து பொங்கி வரும்போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம சேர்த்துருக்க நெய்யெல்லாம் மேலே திரண்டு வந்து சேமியாவும் சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு 2 ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் பவுடர் கூட வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் இதே டைமில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா சேமியா வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நீங்கள் வந்து வச்சுருந்தாலே போதுமானது. payasam வந்து ரெடி ஆகிடும். பால் வந்து எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வருதோ அந்த அளவுக்கு வந்து payasam வந்து நல்லா கிரீமியாக வந்து இருக்கும். அதனால் பாலை வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா pal payasam வந்து ரெடிங்க. இதை நீங்கள் சூடாகவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா ஜில்லுன்னு நீங்கள் வந்து குடிக்கலாம். இதெல்லாம் வந்து சம்மர் டைம் அப்படின்றனால இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு 11 o'clock போல் எடுத்து குடிச்சிங்க அப்படின்னா நல்லா ஜில்லுன்னு ரொம்ப க்ரீமியாக சூப்பராக டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக வந்து இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். என் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.